இப்ப இந்த செய்தியை கேட்கிற உனக்குள்ள ஒரு உணர்ச்சி வருது, இன்னைக்கு நான் வீட்டுல போய் ஜெபம் பண்ணணும்னு இது வரும். அதனால சொல்றேன், போய் ஜெபம் பண்ணும் போது உன் பக்கத்துல யார் வருவா தெரியுமா? ரெண்டு பேர் வருவாங்க. ஒரு சைடு ஆண்டவர் வருவார், இன்னொரு சைடு யார் வருவா? பிசாசு வருவான். ஆண்டவர் சொல்வார், பரவாயில்ல, இன்னைக்கு நீ அழு, ஏன்ட்ட அழு, நான் உன்னை இதுல இருந்து வெளியில கொண்டு வரேன். பிசாசு சொல்வான், உன் ஜெபத்தெல்லாம் அவர் கேட்க மாட்டாரு, இவ்வளவு அசிங்கமான பாவத்தை வச்சுட்டு நீ ஜெபம் பண்றியா, உன் ஜெபத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை. ரெண்டு பேரும் உன் காதுல பேசுறாங்க, ஒன்னு பிசாசு, இன்னொன்னு ஆண்டவர். பல நேரங்களில் நம்முடைய கீழ்ப்படிதல் ஆண்டவர் பக்கம் இல்லை. யார் பக்கம் நிக்கிறோம்? பிசாசு சொன்ன உடனே ஜெபத்தை விட்டு எழும்பிடுறோம். இன்னைக்கு நான் உனக்கு சொல்றேன், நீ எதற்குள் சிக்கி இருக்கிறாயோ, மறுபடியும் சொல்றேன், நீ எதற்குள் சிக்குண்டு இருக்கிறாயோ, மறுபடியும் சொல்றேன், எந்த பாவத்தின் அசுத்தத்திற்குள் நீ உழன்று கொண்டிருக்கிறாயோ அதுக்குள்ள இருந்துகிட்டே நீ அழு, அதுக்குள்ள இருந்துகிட்டே நீ தேவனை பாரு, அதுக்குள்ள இருந்துகிட்டே மன்றாடி பாரு. அதிலிருந்து வெளியே வரக்கூடிய காலம் வெகு தொலைவில் அல்ல, மிக சீக்கிரத்தில் அந்த மீன் உன்னை கக்கும்படி கர்த்தர் மீனுக்கு கட்டளையிடுவார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.